Praise the Lord. Amos நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களிலெல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களிலெல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் பார்த்தோம்னா அநேக பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. இவைகளெல்லாம் எதற்காக நமக்கு வருகிறது? ஆண்டவர் எதற்காக நமக்கு இதை அனுமதித்தார் என்று பார்த்தோம்னா அதற்கு காரணங்களும் ஆண்டவருடைய சித்தம் என்பதும் அநேகம் இருக்கிறது. ஆனால் அவைகளில் பிரதானமான ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் இந்த வசனத்தில் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். என்னவென்று பார்த்தோம்னா, இங்கே இஸ்ரவேல் ஜனத்திற்கு சில பனிஷ்மெண்ட்டை, அதாவது சில தண்டனைகளை கொடுக்கிறார். எதற்கென்று பார்த்தோம்னா இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்பதற்காக. இந்த ஆமோஸ் நான்காம் அதிகாரத்தை கூட முழுமையாக நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய கிரியைகள் நமக்கு புரிய வரும். இதிலே கூட ஆறாம் வசனத்தில், ஆகையால் நான் உங்கள் பட்டணங்களிலெல்லாம் உங்கள் பல்லுகளுக்கு ஓய்வையும் உங்கள் ஸ்தலங்களிலெல்லாம் அப்பக்குறைவையும் கட்டளையிட்டேன். ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். அதாவது ஆண்டவர் சில குறைவுகளை நம்முடைய வாழ்வில் அனுமதிக்கிறார். அதே போல ஏழாம் எட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, இதுவும் அல்லாமல் அறுப்பு காலம் வர இன்னும் மூன்று மாதம் இருக்கும் போதே மழையை நான் தடுத்தேன். ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யவும் ஒரு பட்டணத்தின் மேல் மழை பெய்யாமல் இருக்கவும் பண்ணினேன். ஒரு வயலின் மேல் மழை பெய்தது, மழை பெய்யாத மற்ற வயல் காய்ந்து போயிற்று. இரண்டு மூன்று பட்டணங்களின் மனுஷர் தண்ணீர் குடிக்க ஒரே பட்டணத்துக்கு போய் அலைந்தும் தாகம் தீர்த்து கொள்ளவில்லை. ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். அதாவது ஏழாம் எட்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய பிரயாசத்திற்கு ஒரு பலன் இல்லாமல் போகிறது. அதாவது நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாமல் போகிறது. அதே போல ஒன்பதாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் உங்களை தண்டித்தேன். உங்கள் சோலைகளிலும் திராட்சை தோட்டங்களிலும் அத்தி மரங்களிலும் ஒலிவ மரங்களிலும் மிகுதியானதை பச்சை புழு அரித்து போட்டது. ஆகிலும் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். அதாவது இந்த ஒன்பதாம் வசனத்தில் நமக்கு புரிய வருகிறது என்னவென்றால், சில தண்டனைகள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல நமக்கு மிகுதியாக இருக்கிற காரியங்கள் நம்மை விட்டு போகிறது. அதாவது இதை வைத்து கொண்டு நாம் வாழ்வில் முன்னேறிவிடலாம் என்று பார்த்தோம்னா, ஒரு ப்ராஃபிட் எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. பத்தாம் வசனத்திலே கூட, எகிப்திலே உண்டானதற்கு ஒத்த கொள்ளை நோயை உங்களுக்குள் அனுப்பினேன், உங்கள் வாலிபரை பட்டயத்தினாலே கொன்றேன், உங்கள் குதிரைகளை அழித்து போட்டேன், உங்கள் பாளையங்களின் நாற்றத்தை உங்கள் நாசியிலும் ஏற பண்ணினேன், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அதாவது எகிப்து மக்களுக்கு என்ன கிடைத்ததோ அதே போல சில பனிஷ்மெண்ட் நமக்கும் கிடைக்கிறது. அதாவது ஆண்டவரை அறியாதவர்கள், ஆண்டவருக்கு பயப்படாதவர்களுக்கு என்ன தண்டனை கிடைத்ததோ, அவர்களுடைய வாழ்க்கை எப்படி தண்டிக்கப்பட்டதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் தண்டிக்கப்படுகிறது. ஆமேன். பதினோராம் வசனத்திலே கூட, சோதோமையும் கொமோராவையும் தேவன் கவிழ்த்து போட்டது போல உங்களை கவிழ்த்து போட்டேன், நீங்கள் அக்கினியினின்று பறிக்கப்பட்ட கொல்லியைப் போல இருந்தீர்கள், ஆகிலும் நீங்கள் என்னிடத்தில் திரும்பாமற் போனீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். அதாவது இங்க பார்த்தோம்னா சோதோம் கொமோரா மக்கள் பாவம் செய்த மக்கள். ஆமேன். அதாவது பாவம் செய்கிறவர்களை எப்படி ஆண்டவர் கவிழ்த்து போட்டாரோ அதே போல நம்மையும் கவிழ்த்து போடுகிறார். ஆமேன். அதற்கென்று நாம் நினைத்து கொள்ள வேண்டாம் தேவன் அநீதியாய் செய்கிறாரா என்று. ஆமேன். உண்மையாகவே நாம் பார்த்தோம்னா நாம் நன்மை செய்தவர்கள் கிடையாது, நாம் பாவிகள். ஏன்னா இந்த வசனத்தின் தொடக்கத்திலே ஆண்டவர் சொல்கிறார். நான்காம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, பெத்தேலுக்கு போய் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி காலைதோறும் உங்கள் பலிகளையும் மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம பாகங்களையும் செலுத்தி புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடே தூபங்காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அதாவது இஸ்ரவேல் ஜனத்தினுடைய பார்வையில் அவர்கள் நல்லவர்கள்தான், அவர்கள் ரொம்ப பக்திமானாய் வாழ்கிறவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய பக்தி ஆண்டவருக்கு முன்பாக பிரியமில்லாத காரியமாய் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் மனுஷர்களுடைய பழக்கத்தின்படி வாழ்ந்தார்களே ஒழிய ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ அதை அவர்கள் செய்யாமல் போனார்கள். அவர்களுடைய பார்வையில் அவர்கள் நீதிமான்களாய் இருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அவர்கள் துரோகம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். அதாவது ஆண்டவரோடே கூட இருந்துட்டு அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துட்டு அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே நாங்கள் நன்மைதான் செய்கிறோம், எங்களை ஆசீர்வதிங்கள், எங்களோடு கூட இருங்கள் என்று கேட்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்களை திருத்துவதற்காகவும் ஆண்டவரிடத்தில் அவர்களை திருப்புவதற்காகவும் தான் இங்கே ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை அனுமதிக்கிறார். ஆகையால் நம்முடைய பார்வையில் நாம் நீதிமான்களாய் இருக்கலாம், ஆனால் உண்மையாகவே நாம் ஆண்டவருக்கு பிரியமானதை ஆண்டவருக்கு சித்தமானதை நாம் செய்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்விலும் கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை அழிப்பது ஆண்டவருடைய நோக்கம் கிடையாது. அதற்கு பதிலாக நம்மை ஆண்டவரிடத்தில் சேர்ப்பதற்காகவே ஆண்டவர் சில பிரச்சனைகளை நம்முடைய வாழ்வில் அனுமதிக்கிறார். ஆமென். நாம் மனம் திரும்பி, ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னை உருவாக்குங்கள் என்று சொல்லி அவரிடத்தில் நாம் சேரும்பொழுது அவர் நம்முடைய வாழ்வை கட்டி எழுப்ப வல்லவராயிருக்கிறார். இங்கே கூட பார்த்தோம்னா பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் இஸ்ரவேலே, இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன். இஸ்ரவேலே, நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. ஆமென். இங்கே பார்த்தோம்னா நாம் ஆண்டவரிடத்தில் திரும்பும் வரைக்கும் நம்முடைய வாழ்வில் பிரச்சனைகள் என்பது வரத்தான் செய்யும். ஏன்னா ஆண்டவர் நம்மை விரும்பி தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் அழிந்து போவது அவருடைய நோக்கம் கிடையாது. இதெல்லாமே நம்மை அழிப்பதற்காக கிடையாது, நம்மை சிட்சிப்பதற்காக. அதாவது ஒரு பிள்ளை எப்படி தவறான வழியில் போகும்பொழுது அதனுடைய பெற்றோர்கள் அதை அடித்து திருத்துகிறார்களோ, அதே போலதான் ஆண்டவரும் நம்மை தவறான பாதையில் நாம் போகும்போது அடித்து திருத்துகிறார். ஆமென். காரணம், நாம் அழிந்து போவது ஆண்டவருடைய சித்தம் கிடையாது. ஆகையால் இப்படி நேசிக்கிற ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று. ஆமேன். இன்னைக்கும் நம்மை சேர்க்க நினைத்துதான் ஆண்டவர் தண்டிக்கிறார். ஆகையால் நாமும் ஆண்டவர் சிட்சிக்கும் பொழுது அதை அற்பமாய் எண்ணி அவராலே கடிந்து கொள்ளும் பொழுது சோர்ந்து போகாமல் இருப்போம். ஆண்டவரிடத்தில் திரும்பி, ஏசப்பா என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன், நான் எப்படி நடக்க வேண்டுமோ அந்த வழியிலே என்னை நடத்துங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை மாத்திரம் நான் செய்ய எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். அவரே நம்மை எடுத்து நம்மை நடத்தி அவருடைய சித்தத்தின்படி நம்மை உருவாக்குவார். ஆமென்.